முட்டைக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உடச்சி ஊற்றின முட்டைக்குழம்பு பார்க்கலாமா? இந்த முட்டைக்குழம்புக்கு சாதம் வந்து வித விதையாக இருக்கணும். உடச்சி ஊற்றி முட்டைக்குழம்பு எப்படி செஞ்சதுன்னா என்னோடய சேனல் RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடச்சி ஊற்றின முட்டைக்குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அதான் இப்போ சாப்பிட போகிறேன். Welcome to RajiAdith Homecook. உடச்சி ஊற்றிய முட்டைக்குழம்பு. எக் கறி செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப முட்டை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 150 கிராம், தக்காளி 2 தக்காளி, 1.5 அளவுக்கு தேங்காய், கசகசா வந்து 1 ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது, இந்த கசகசா வாடை வரும். சோம்பு 1/4 ஸ்பூன், பட்டை ஒரு 4 பீஸ் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு 300 கிராம். உருளைக்கிழங்கு போடுற ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் நம்ம இஷ்டம் எதனா ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் வேண்டாம். கடலெண்ணெய் மோஸ்ட்லி எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். சுத்தமான கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணலாம். கடுகு, பட்டை, சோம்பு போட்டாச்சு.
இந்த உடச்சு ஊற்றுற முட்டை குழம்பு முட்டை வந்து எடுத்து சாப்பிட எத்தனை முட்டைலாம் சாப்பிட்டே இருக்கலாம். 4 முட்டை 3 முட்டை நம்ம அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றது. வந்து சுட சுட இந்த குழம்பு சாப்பிட்றணும். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு போட வேண்டாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சத்தை குறைச்சிக்கலாம். 300 கிராம 100 கிராம் 150 கிராம் போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கணுன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். தேங்காய், கசகசா. இந்த முட்டை குழம்புக்கு, இந்த உடச்சு ஊற்றுற முட்டை குழம்புக்கு கசகசாவும் சோம்பும் கண்டிப்பாக போடணும். அதான் டேஸ்ட் கொடுக்குறதே. அந்த வாசனை வந்து ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதேமாதிரி கசகசா சோம்பு அதிகமாக போட்டாலும் அந்த வாசனை வந்து நமக்கு சாப்பிடும்போது வந்து அந்த டேஸ்ட்டை கெடுத்துடும். அதனால் கரெக்டாக இந்த அளவு போட்டால் போதும். தக்காளி சேர்த்துடலாம். உப்பு இப்போ போட வேண்டாம், ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும் பார்த்தீங்களா, அதனால் உப்பு இப்போ போட வேண்டாம். தக்காளி உருளைக்கிழங்கு நல்லா வதங்கட்டும். தேங்காய் கசகசா சேர்த்து அரைச்சாச்சு. நான் லைட்டாக வதங்கணுன்னா இதுக்கு போட வேண்டிய மசாலா பொடிலாம் போட்டு அரைச்ச தேங்காய் கசகசா ஊற்றி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்ச வேண்டியதான். அப்படியே வதங்கட்டும். குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதே சீரகம், மிளகு, மிளகாத்தூள் எல்லாமே சேர்ந்துருக்கு. மல்லிப்பொடி தனியாக அரைச்சிருக்கேன். இந்த குழம்பு மிளகா பொடி எப்படி இருக்குங்கிறத நெக்ஸ்ட் வீட்டில் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போட்டால் போதும். அரைச்சி வச்ச தேங்காய் கசகசா, தண்ணி சேர்த்துடலாம். உப்பு இன்னும் போடல. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துச்சான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். முட்டை உடச்சி ஊற்றும் போது உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி கூட தான் ஊற்றிக்கலாம். ஏன்னா முட்டை ஊற்றும் போது குழம்பு அப்படியே எனக்கு கெட்டியாக மாறும். அந்த முட்டை வந்து அந்த குழம்பு வந்து அப்படியே வந்து வேகும். அதிலே வேகும்போது கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறும். அதனால் தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேகணும். அதுக்கப்புறம் முட்டை வேறு உடச்சி ஊற்றணும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகணும். உப்பு போட்டுடலாம். இந்த முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கும் சேர்த்து கணக்கு பண்ணி தான் உப்பு போடணும். உப்பு இருக்கான் பார்த்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. முட்டையை ஒன்றா உடச்சி ஊற்றிடலாம்.
இது சமையல் பண்ணால் ஃபோட்டோவில் தான் வைப்பாங்க சமையல்.
இது அப்படியே கிண்டக்கூடாது, அப்படியே மூடிச்சிடணும். அப்போ தான் முட்டை ஒரே மாதிரி வேகும். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம்.
இந்த குழம்பு வச்சோன்னா அப்படியே கொதிக்க கொதிக்க அப்படியே சாதம் வச்சு குழம்பு அப்படியே கொதிக்க கொதிக்க ஊற்றி சாப்பிடணும். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த முட்டை குழம்பு வந்து ஆறி போனால் டேஸ்ட் நல்லா இருக்காது, சுட சுட இருக்கணும், அதான் டேஸ்ட்டு. எந்த முட்டையும் கலங்களை பார்த்தீங்களா, நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றோம்னா அப்படி கிண்டக்கூடாது. அப்படியே வந்து சிம்மில் போட்டு அடுப்பை மூடி வச்சிடணும். சட்டியை பாத்திரத்தை மூடி வச்சிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ உப்பு உரப்புலாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன இந்த குழம்புக்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் கம்மியாக வேணும்னு நினைக்கிறோம், கம்மியாக போட்டுக்கலாம், அப்புறம் இஷ்டம் தான். உடச்சி ஊற்றினா முட்டை குழம்பு செஞ்சுக்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்கே பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்படியே என்னோடய சேனலில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. டேஸ்ட் பார்க்குறியா?
ஆ பாக்குறேன்.
உனக்கு இந்த முட்டை குழம்பு பிடிக்குமா?
செம டேஸ்டா இருக்கும், பிடிக்கும் பின்ன.
ஓகே, நான் வைக்கிற முட்டை குழம்பு வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்தோன்னு சாப்பிடும் போல தோணுதா?
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு வந்து முட்டை வந்து பார்க்குறக்கே ஆசை தூண்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த குழம்பு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரே டைமில் வந்து ஒரு 3 முட்டை 4 முட்டை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். அந்த முட்டை எடுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு அந்த குழம்போட அந்த முட்டை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு சாப்பிட்றதுக்கு. உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு, உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு.